கஸ்தூரி வாசம் வீசுமாம் நபி நடந்து வந்தால் கார்மேகம் குடை குடைபிடிக்குமாம் நபி நடந்து சென்றால் கால்ச்சுவடு தெரியவில்லையா கஸ்தூரி வாசம் வீசுமாம் நபி நடந்து வந்தால் கார்மேகம் குடை குடைபிடிக்குமாம் நபி நடந்து சென்றால் சுவடு தெரியவில்லையா நிலவினை பிளக்கச் செய்தீர் இறைவனையும் நேரில் கண்டீர் விரல்களின் நடுவினிலே மதுரமான நீரும் தந்தீர் நிலவினை பிளக்க செய்தீர் இறைவனையும் நேரில் கண்டீர் வீரல்களின் நடுவினிலே மதுரமான நீரும் தந்தி பற்புல அற்புதம் மண்ணில் தும்மன் ஹக்கன் அருள் செய்த அற்புத நபி மேல் கஸ்தூரி வாசம் வீசுமாம் நபி நடந்து வந்தால் கார் மேகம் குடைவிடிக்குமாம் நபி நடந்து சென்றால் கால் சுவடு தெரியவில்லையா உஸ்தாது பள்ளியில ஓதாத எங்கள் நபி ஓரெழுத்தும் கையால எழுதாத எங்கள் நபி உஸ்தாது பள்ளியில ஓதாத எங்கள் நபி ஓரெழுத்தும் கையால எழுதாத எங்கள் நபி புத்தியும் பக்தியும் உணர நித்தம் ஒழுந்திடுமா அற்புத மொழி மேல் கஸ்தூரி வாசம் வீசுமாம் நபி நடந்து வந்தால் கார்மேகம் குடை விடிக்குமாம் நபி நடந்து சென்றால் கால் சுவடு தெரியவில்லையா